இந்த விற்சக ராசி அப்படின்னாவே முக்கியமான ஒரு அமைப்பு மற்றவர்களுக்கு புரியாத விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ராசி அதுதான் ஒரு சிறப்பு இந்த பத்தாம் இடத்துல கேது வர்றது மிக மிக சிறப்பு விற்சக ராசி கார்டு கார் பத்து லட்சத்துக்கு வாங்கலாமா பதினஞ்சு லட்சத்துக்கு வாங்கலாமா இப்போ இவி மாடல் புதுசாக வந்திருக்கு வெறும் இருபது லட்சம் தான் சொல்கிறாங்க லோன் தான் வாங்க முடியுமே வாங்கிக்கலாமா அப்படின்னு நினச்சி வாங்க அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு தடவைக்கு நாலு தடவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபேமிலி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா சேஃப் வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பண்ணி தான் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கு ராகு கேது பயிற்சி பலனில் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் விற்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த விருச்சக ராசி அப்படின்னாவே முக்கியமான ஒரு அமைப்பு உள்ள ராசி காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி பகைவர்களை வெல்லக்கூடிய ராசி அதே போல மற்றவர்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ராசி மற்றவர்களுக்கு புரியாத விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ராசி அதுதான் ஒரு சிறப்பு அதெல்லாம் இருக்குது சார் நான் படுற பாடனுக்கு தான் தெரியும் கஷ்டம் நான் தான் இருக்கேன் நிறைய பாதிப்பு வந்துருச்சு சார் கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கடன் தொந்தரவு முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்ப முடியல சார் எல்லாருமே ஏமாத்துறாங்க சார் நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த ராசி ராசிங்களுக்கு இருக்கீங்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அதனால் இவ்வளோவும் பிரச்சனை ஆனால் இப்போ இந்த ராகு கேது வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் கேதுவும் வர இந்த பத்தாம் இடத்துல கேது வர்றது மிக மிக சிறப்பு விற்சக ராசி காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பத்தாம் தான் கர்மஸ்தானம் கர்மஸ்தானம்னா என்ன அப்படின்னு கேட்டால் நீண்ட நாளாக கல்யாணமே ஆகலை அந்த கல்யாணம் நடத்தி வைப்பார் இந்த கேது போவான் கல்யாணம் ஆகி பிரச்சனை ஆயிடுச்சு நான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன் சார் டைவர்ஸ் ஆகலை சார் ஒன்று டைவர்ஸ் கிடச்சிரும் இல்லை சேர்ந்து வாழ்வாங்க ஒரு விஷயத்தை முடிச்சு வைப்பார் கேது போவான் அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கேது செய்யும் அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு சார் நான் படிச்சு முடிச்சிட்டேன் சார் வேலை இல்லை சார் எனக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பார் அது மாதிரி படிக்கணும் ஆசைப்படுறேன் சார் நான் படிக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்துவார் அதே போல் வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் கண்டிப்பாக நடக்கும் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் நிறைய விருச்சகராசி என்பர்களுக்கு என்னென்னா ஒரு அரசாங்க வேலை வாங்கிடணும் சார் தான் சார் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அந்த பவர் ஒரு தனி விஷயம் சார் அதில் சம்பாதிக்கணும் சார் அதில் போய் நான் ஒரு வேலை பார்த்து சம்பாதிச்சு உயர் பதவியில் வந்து நிறைய சாதனைகளை பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சகராசி என்பர்கள் அதனால் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க அதெல்லாம் கிடைக்காம வந்திருக்கும் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் ஒரு பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க அந்த பேங்க் எக்ஸாம்லாம் கடைசியில் துருவாகாமல் இருந்திருக்கும் அதே போல் நிறைய விச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெயர் புகழ் பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம் நீங்கள் எதிர்பார்த்ததில் டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய நேரம் சில பேருக்கு தேவையில்லாத ஃபால்ஸ் அலிகேஷன் கஷ்டப்பட்டுருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய தருணம் அதே போல் இந்த பத்தாம் இடத்துல கேதுவும் நாலாம் இடத்துல ராகுவும் இருக்கும்போது என்ன தொழில் துறையில் இருக்கக்கூடிய விர்ச்சகராசி என்பது நிறைய பேருக்கு வந்து என்னென்னா தொழிலில் நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த காலகட்டங்கள் தான் சார் நஷ்டம் சொல்கிறத விட பிஸ்னஸ் இல்லை நிறைய காம்படிஷன் ஆகிப்போச்சு எங்கே பார்த்தாலும் ஏன் பிஸ்னஸ் நடக்குது நான் ஒரு காலத்தில் சம்பாதித்தேன் இல்லைன்னு சொல்லலை ஆனால் இப்போ சம்பாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு திருப்பி ஒரு சைக்கிள் வரும் நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும் அதற்கான தொழிலை அதற்கான ப்ராடக்டை அதற்கான வேலையை செய்யக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த ராகு கேது பயிற்சி பழங்களுக்கு போதும் அதே போல் நாலாம் இடத்தில் ராகு நாலாம் இடத்துல ராகு வரும்போதெல்லாம் கேட்டால் கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுப்பாரு ஒரு வீடு வாங்கணும் ஒரு ஆசை வரும் முதல்ல எப்போயுமே மனிதன் எப்போ வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியும்னா ஒரு ஆசைப்பட்டால் தான் செய்ய முடியும் ஐயோ சார் ஏற்கனவே ஆசைப்பட்டு தான் வீடு வாங்கி தான் லோனில் மாட்டிகிட்டு உட்காந்துருக்கேன் நீங்கள் வேலை திருப்பி ஒரு வீடுன்னு சொல்கிறீங்க அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த இடம் விற்கும் வீடு விற்கும் அந்த வீட்டு லோனை கட்டிடுவீங்க அந்த வீட்டு லோனை கட்டுறதுக்கு ஒரு வேலை கிடைக்கும் அதுக்கான தொழில் அமையும் இல்லை விற்கணும் நினைக்கூடியவர்களுக்கு அந்த இடம் விற்கும் அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீப்பீங்க வீடு இல்லாதவர்களுக்கு இடம் இல்லாதவர்களுக்கு வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும் என்னன்னா லோனில் வாங்குற மாதிரி இருக்கும் லோனில் வாங்குறதுலாம் பெரிய விஷயமா சார் லோனில் தான் வாங்கி ஆகணும் ஒரு வழி இல்லை அதற்கான சூழ்நிலை வரும் அதற்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் அப்போ என்ன ஆகும் வீடு வாங்க முடியும் இடம் வாங்கலாம் தப்பு ஒன்றும் இல்லை ஆனால் கடன் மட்டும் அதிகமாகாமல் பார்த்துங்க அந்த மாதிரி நடக்கும்போது என்ன ஆகும்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு மேலே போயிடுவாங்க நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு ஐம்பது லட்சம் நான் வீடு வாங்க போகிறேன் ஒரு முப்பது லட்சம் வீடு வாங்க போகிறேன்னு சொல்கிறீங்க வச்சுக்கோங்க டபுளாக போய் நிற்பீங்க முடிக்கும் போது அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணுங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வீடு வாங்கலாம் கார் வாங்கலாம் இடம் வாங்கலாம் எல்லாமே வாங்கலாம் கார் வாங்க போகும்போதே என்னென்னா டெய்லி ஏதோ ஒரு நாள் போயிட்டு வருவீங்க இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் போயிட்டு வருவா ஆளாக இருப்பீங்க போகும்போதே புது கார் பத்து லட்சத்துக்கு வாங்கலாமா பதினஞ்சு லட்சத்துக்கு வாங்கலாமா இப்போ இவி மாடல் புதுசாக வந்திருக்கு வெறும் இருபது லட்சம் தான் சொல்கிறாங்க லோன் தான் வாங்க முடியுமே வாங்கிக்கலாமா அப்படின்னு நினச்சி வாங்காதீங்க உங்களுக்கு தேவை இருந்தால் வாங்குங்க தேவையில்லாமல் வாங்காதீங்க அதில் திடீர்னு ஏதாவது ஒரு தடவை லாக் ஆகிடுவீங்க இந்த விருச்சக ராசியில் ராசியில் சந்திர நீச்சம்னால திடீர்னு டக்குன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் தப்பாக பண்ணிவிடுவீங்க கடைசியில் மாட்டிப்பீங்க அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு தடவைக்கு நாலு தடவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணீங்கன்னா சேஃப் என்னென்னா நீங்கள் அவங்களையும் நம்ப மாட்டீங்க அதான் பிரச்சனையே அந்த நம்பிக்கையோடு அந்த வேலையை செய்யுங்க டிஸ்கஸ் பண்ணுங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அதே போல் இந்த விருச்சக ராசி என்பதுக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது வெளிநாட்டில் ஒரு பிஆர் கிடைக்கிறதுக்கு வெளிநாட்டில் ஒரு க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கு வெளிநாட்டிலே பர்மனண்டாக செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பை கொடுப்பார் நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க வெளிநாட்டில் வேலை போகும்போது பயப்படுறீங்கன்னு பயப்படாதீங்க வேலை கிடச்சிரும் வேற இடத்துல வேலை மாற்றம் பண்ணிக்கோங்க சிறப்பாக இருப்பீங்க அதே மாதிரி வேறு ஒரு இடத்துல வீடு வாங்கிறதுக்கான யோகம் வரும் வெளிநாட்டிலே அதற்கான சூழ்நிலைகள் உண்டு படித்து முடிச்சுட்டு வேலை இருக்கீங்க வெளிநாட்டிலாம் கண்டிப்பாக கிடைக்கும் பயப்படாதீங்க பதறாதீங்க மொத்தத்தில் இந்த கேது பயிற்சி விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதவிகளையும் பட்டங்களையும் தொழில் வாய்ப்புகளையும் வருமானத்தையும் இடம் வண்டி வாகன யோகத்தையும் திருமணத்தில் உள்ள பிரச்சனைகளையும் திருமண ஏற்பாடுகளையும் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த ராகுக்கீத பயிற்சி பலன்கள் போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகணிகளுக்கு தந்தால் போல தசா புத்திக்கு தந்தால் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருக்கப்பட்ட கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் ஐம்பத்தொரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் பலன் இருக்காது ஜாதகம் நோட்டில் என்ன எழுதியிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும் அதை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும் எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்குறது முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது வாஸ்து எப்படி பார்க்கறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம் சோடி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் தேவ பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாகவும் நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்து